ஸோ மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஒரு டூப்ளெக்ஸ் மாடலில் த்ரீ பிஹெச்கே பெட்ரூம் கொண்ட வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து நீங்கள் வாங்கக்கூடிய விலையில இந்த வீடு இருக்கும். ஸோ இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, இந்த வீட்டோடைய அதாவது இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டுடைய லேண்டுன்றது அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய லேண்டோடைய ஃபேஸிங், அதாவது இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனுடைய ஃபேஸிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்த் ஃபேஸிங், அதாவது நம்ம மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய வடக்கு பார்த்த மாதிரி தான் இந்த வீ வீட்டுடைய ஃபேஸிங் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய பில்டப்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். அதாவது இந்த வீட்டுல கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், டூப்ளெக்ஸ் மாடலில் த்ரீ பிஹெச்கேவா அந்த வீடை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க அந்த வீட்டுடைய வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, இந்த வீட்டோடைய பார்க்கிங்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டரைக்கு பதினஞ்சுன்ற நல்ல ஒரு பெரிய சைஸ்ல வந்து நம்ம இந்த பார்க்கிங் கொடுத்துருக்கோம். இந்த பார்க்கிங்ல வந்து நீங்க ஒரு எக்ஸ்யூவி வேரியன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு செவன் சீட்டரா இருக்கட்டும், கிறிஸ்டா, அந்த மாதிரி எந்த கார் வேணாலும் நீங்க நிப்பாட்டலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பார்க்கிங். அதோட நீங்க ரெண்டு பைக்கு கூட சேர்த்து நிப்பாட்டலாம். ரொம்பவே வந்து உங்களுக்கு வைடான ஒரு பார்க்கிங்கும் கூட நம்ம இந்த வீட்டுல கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ மக்களை, இந்த வீட்டோடைய நம்ம பார்க்கிங்ல இருக்கக்கூடிய வால்ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கிரியேட்டிவா வந்து நம்ம ஒரு டிசைன்ல வந்து வால் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா பாருங்களேன், பாக்குறப்ப இங்க ஃபுல்லா உங்களுக்கு வால் டைலும் நம்ம பதிச்சிருக்கோம். அதாவது வந்து அப் டு சீலிங் வரைக்குமே நம்ம வால் டைல் பதிச்சிருக்கோம். ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து அந்த லுக்கு எப்பவுமே வந்து மாறாது, ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய வீடுங்க. ஸோ வாங்க அப்படியே நம்ம வந்து லிவிங் ஹாலுக்குள்ள போகலாம். ஸோ மக்களை, இப்போ நம்ம அந்த வீட்டோடைய லிவிங் ஹாலுக்குள்ள போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. டிசைனாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நிலையுமே வந்து சேம் குவாலிட்டி டீக்கு தான். ஸோ அப்படியே வாங்க நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஹாலுங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஹால் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஹால். நீ வந்து சூப்பராக வந்து இந்த இடத்துல நீங்கள் ஒரு அஞ்சு சோபா கூட போட்டுக்கலாம்.
ஸோ இந்த வீட்டுடைய ஹாலோடைய
ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த வீட்டுடைய ஹாலோடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூன்றரைக்கு இருபத்தி ஒன்று. அதாவது வந்து உங்களுக்கு லென்த் வந்து பார்த்தோம் இருபத்தொரு அடி. அதே மாதிரி உங்களுக்கு அதுக்கான வித்து வந்து உங்களுக்கு பதிமூன்று அடியில வந்து நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு லிவிங் ஹாலுங்க இது. உங்களுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு டிவி யூனிட்டுமே கூட கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்டுக்கான எல்லா ப்ரொவிஷனுமே கூட உங்களுக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இது வந்து ஒரு ஹை சீலிங் வீடு. உங்களுக்கு ஹை சீலிங்ன்றப்ப நீங்க பாக்குறப்பே நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏர் ஃப்ளோ சூப்பரா இருக்கும் இந்த வீட்டுல. அதே மாதிரி ரொம்பவே வந்து உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு எந்த விதத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏர் ஃப்ளோவா இருக்கட்டும், லைட்டிங்ஸா இருக்கட்டும், எல்லாமே இந்த வீட்டில் ரொம்பவே ப்ராப்பரா இருக்குங்க. மக்களே, இந்த வீட்டோடைய ஹாலில் இருக்கக்கூடிய ஃபால் சீலிங்கை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு நல்ல ஒரு வுட் ஒர்க்ல பண்ண மாதிரியே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மேலே இருக்கக்கூடிய ஃபால் சீலிங் நல்லா இருக்கும். நீங்கள் ஏசி தான் போடுறீங்கன்னா உங்களுக்கு லாங் லாஸ்டிங் கூலிங்காகவே இருக்கும். ஸோ பெஸ்ட்டான ஒரு லிவிங் ஹாலுங்க இது. அதே மாதிரி உங்களுக்கு வெண்டிலேஷனுக்காக நம்ம வந்து இங்கே ஒரு விண்டோவும், அதே மாதிரி அதுக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். நல்ல ஏர் ஃப்ளோவில் இருக்கிற மாதிரி நல்லா சூப்பராக டிசைனாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஒரு அருமையான ஒரு வீடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மக்களே, இப்போ நம்ம இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு பெண்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச ஒரு இடம்னு கூட சொல்லலாம். என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிச்சன். ஸோ அவங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய கிச்சன் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல்ன்றது கிடைக்கும். அதுமாதிரி ஒரு தாட்டுன்றது உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு கிச்சனாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், லாஃப்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக அந்த வீட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சனுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எட்டரைக்கு பத்தரைங்க. அதாவது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு சைஸ்ல வந்து இந்த கிச்சன் இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு செமி மாடலர்ன்றதால உங்களுக்கு இதுல வந்து பெருசா வந்து உங்களுக்கு மாடலர் இருக்காது. ஸோ நார்மலாக நீங்கள் கீழே வேணா கபோர்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு இந்த வீடை பொறுத்தவரை இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு கம்ப்ளீட் ஆன ஒரு வீடுங்க. இதுல வந்து இது ஃபுல் ஃபைனல் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வீடை பார்க்குறப்ப ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ஒர்க்கு மட்டும் இந்த வீட்டில் பெண்டிங்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த வீட்டுடைய பூஜா ரூமை தான் பார்க்குறோம். இது ஒரு சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய பூஜா ரூமா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே வந்து பெஸ்டா இருக்கும். உங்களுடைய தெய்வங்களோட வந்து நீங்க இந்த இடத்துல ரொம்பவே வந்து பாசிட்டிவா நீங்க என்ன பண்ணலாம்னா வணங்கலாம். போடுறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இந்த இந்த பூஜா ரூம்ல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ரொம்பவே வந்து பெஸ்டா இருக்கும் மக்களே. ஸோ யூவர்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு டிவி யூனிட்டை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த டிவி யூனிட்டை வந்து நம்ம பெருசா உட்டோ அந்த மாதிரி உட் ஒர்க்கோ இல்லை நம்ம அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஜஸ்ட் வந்து நம்ம ஒரு வால்ல வந்து ஒரு ஆர்கிடெக்ட் டிசைன்ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சூப்பரா பண்ணியிருக்கோம். இதுக்கான ப்ரொவிஷன் எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் முதற்கொண்டு கீழே நம்ம கொடுத்துட்டோம். ரொம்பவே வந்து பெஸ்டா இருக்கும்.
ஸோ நம்ம இப்போ நிற்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூம் தான் இது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு கிளாஸ் டோட, அதாவது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் டோட நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே கூட உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு முடிஞ்சு இன்னும் ஃபைவ் பர்சன்டேஜ் அங்கே சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. ஸோ அப்போ அந்த கிளாஸ் செட் வைக்கிறது, அப்புறம் டோர்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்குது இந்த வீட்டில். ஸோ இந்த வீட்லேயும் கூட உங்களுக்கு ஷவரு, அப்புறம் வந்து கெஷரு, அதுக்கப்புறம் வந்து அப் டு சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து வால் டைல்ஸ், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே இந்த இந்த டாய்லெட்ல நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூமை பொறுத்தளவு இது வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குது அப்படின்றதால இதுலையுமே கூட ஏர் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய லொக்கேஷன் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டுடைய பட்ஜெட் லொக்கேஷன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். மக்களே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா உங்களுக்கு இது இந்த வீட்டை பற்றி இன்னர் ஸ்டார்கேஸ், அதாவது வீட்டுக்குள்ள இருந்தே நீங்கள் மேலே உங்களுக்கு போகிறதுக்கான படி எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட், அதாவது இந்த வீட்டில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காமன் டாய்லெட் வந்து பார்த்தோம்னா ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டில் பண்ணது தான். அதுலேயுமே சேம் நீங்கள் வந்து கேசர், ஷவர் எல்லா ப்ரொவிஷனும் இருக்கும். ஸோ நம்ம அடுத்தது நம்ம மேலே இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமும் பார்க்கலாம் வாங்க. ஸோ மக்களே, இப்போ நம்ம அந்த வீட்டுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அதாவது வந்து இதை டூப்ளெக்ஸ் மாடல்னு சொல்லியிருந்தேன். அதனால இதுக்கு உங்களுக்கு வந்து இன்னர் ஸ்டேர்கேஸாக வீட்டுக்குள்ளேருந்தே மேலே நீங்கள் வந்துடலாம். பொறுத்தளவு பார்த்தோம்னா கீழே ஒரு பெட்ரூம் பார்த்தோம். அது வந்து உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அது ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூம். இப்போ நம்ம செகண்டரி பெட்ரூம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மாடியில் இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் இந்த வீட்டில் மூணு பெட்ரூம். இப்போ ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூணுக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது மூணாவது பெட்ரூம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பதினாலுக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய பெட்ரூமாகவும் கொடுத்துருக்கோம். வித் அட்டாச்சு டாய்லெட்டோட நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை இன்னும் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the bedroom. இதோடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூணுக்கு பதினொன்று பதினொன்றுன்ற சைஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ரெண்டாவது ஒரு பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமுடைய அட்டாச்சு டாய்லெட்டை பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே கூட நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய சைஸ்ல வெஸ்டர்ன் கிளாஸட்டோட வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு ஒர்க் எல்லாமே நான் சொன்ன மாதிரி இன்னும் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க்குன்றது வேலை இருக்கு. ஸோ ஃபுல்லாகவே வால் டைலு, அதுமாதிரி ஷவரு, அதுக்கப்புறம் கீசேரு, ஸோ எல்லாமே இந்த வீட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது நம்ம வந்து மூணாவது பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ வாங்க.
ஸோ மூணாவது பெட்ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஹை சீலிங் வீடுன்றதால உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளாரே நிறைய ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கீழே யாரையும் கூப்பிடணும்னா கூட மேலேருந்து கூட கூப்பிட்டுக்கலாம். ரொம்ப உங்களுக்கு ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், உங்களுடைய சவுண்டாக இருக்கட்டும், ப்ராப்பராக வந்து கீழே போய் உங்களுக்கு ரீச் ஆகும். ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடுங்க இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோடைய ஒரு மூணாவது பெட்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மூணாவது பெட்ரூம்னு கூட சொல்லலாம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டான ஒரு பெட்ரூம். ஸோ இதோடைய சைஸ் பதினாலுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து நம்ம இந்த வீட்டோடைய மூணாவது பெட்ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு அட்டாச் டாய்லெட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே கூட நல்லா உங்களுக்கு பெரிய சைஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் கூட உங்களுக்கு ஷவர், கெசேரு, அப்புறம் வந்து எல்லாமே வந்து இந்த இடத்துல சூப்பராக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு கெசேர் ப்ரொவிஷன் எல்லாமே இந்த வீட்டில் நம்ம ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு மூணு பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நல்ல ஒரு ரீசனபிள் பட்ஜெட்ல தான் நமக்கு கிடைக்க போகுது. அதுவும் மாதிரியான ஒரு பிரைம் பிரைம் லொக்கேஷன்ல தான் இந்த வீடும் நமக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ மக்களே, நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ஓப்பன் டெரஸ் ஏரியா தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடுன்னு நான் சொல்லியிருந்தேன். இதோடைய பட்ஜெட் எல்லாமே நம்ம இந்த ஸ்பேஸில் வந்து நம்ம பேசிடலாம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு வைடான உங்களுக்கு ஒரு டெரஸ் ஏரியாவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு வாட்டர் டேங்குக்கான அந்த ஏறுறதுக்கான ஒரு ஸ்டீலில் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான வீடுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீட்டுடைய பட்ஜெட் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ மக்களை, இவ்வளோ நேரம் நீங்கள் ரொம்பவே பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தில் இந்த மாதிரி வீடு கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எங்கள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ரீசனபிளான பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, அதில் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுல பில்டப் பண்ண ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் வீடை தான் நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்றதை நம்ம இப்போ மேலே போய் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ். நீங்கள் நேரில் வந்து நீங்கள் டைரெக்டாக எங்கள்கிட்ட நீங்கள் பேசி இந்த வீட்டை நீங்கள் சைட் விசிட் பண்ணலாம். ஆன்லைன் புக்கிங்கும் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் புக் பண்ணலாம். ஸோ உங்களுக்காக எங்களுடைய சேவையை நாங்கள் எப்போதுமே வந்து ஓப்பனில் வச்சுருக்கோம். ஸோ வாங்க அந்த வீட்டுடைய பட்ஜெட்டை பார்த்துடலாம். ஸோ மக்களை, இந்த வீட்டோடைய லொக்கேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஃபியூ கிலோமீட்டரில் தான் அந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. நியர்பைன்னு சொல்லி பார்த்தோம்னா அண்ணா நகர், அதாவது அண்ணா நகர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல தான், அதாவது நூறு அடி ரோட்ல தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ மக்களை, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஃபியூ கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய நம்ம ஐடி பார்க் அண்ணா நகருக்கு போகிற வழியில நூறு அடி ரோட்ல தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க நேரில் வந்து நம்ம வீட்டை சைட் விசிட் பண்ணணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு தாராளமாக நீங்க கால் பண்ணிட்டு வாங்க.
ஸோ மக்களை வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலை ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோஸை ரெகுலராக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காகவே ரெகுலராக தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களுடைய அப்டேட்டை நாங்கள் உங்களுக்கு தரோம். ஸோ வீடு வீட்டுமனை சந்தை என்றைக்குமே உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். நன்றி.